என் பொண்ணு படிச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா பேண்ட்ரிலேருந்து பிரெட்டை தூக்கிட்டு வந்து, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளையாட வரா, அவ கூட சேர்ந்து நான் பிரெட்டு சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டாங்க. சரி ஓகே பிரெட்டு தானடா சாப்பிடுங்கடா, இல்லைனா ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுனாலும் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னேன். இல்லை நான் பிரெட்டில் நியூட்டலா தடவி சாப்பிடணும், ஆனால் நியூட்டலா காலி ஆயிடுச்சே அப்படின்னாங்க. சரி டாடி என்ன வாங்கிட்டு வர சொல்லவான்னு கேட்டேன். இல்லை இல்லை நானே செய்ய போறேன்னு வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இது செய்ய போகிறாங்கன்னு சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் பெருசாக நம்பிக்கை இல்லை. இல்லைம்மா நான் வீடியோவில் பார்த்தேன், நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு பீனட்டை போட்டு நல்லா வறுத்தெடுத்துட்டாங்க. இடையில இடையில நான் வேற கேட்டுட்டு இருந்தேன், என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ செஞ்சுட்டே இருந்தாங்கங்க. அந்த ஒரு கப்பு வறுத்த பீனட்டோட ஒரு கப்பு முந்திரி பருப்பும் போட்டு நல்லா அரைச்சிட்டாங்க. அது ரெண்டுல இருந்துமே நல்லா ஆயில் வெளியில் வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் விடாமல் அரைச்சிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் கோகோ பவுடரு, சுகரு, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் சுகர் தான் போட்டோம். ஆனால் வெல்லம் கூட போட்டிருக்கலாமோன்னு எனக்கு அப்புறமா தோணுச்சு. பட் அந்த மாதிரி வெல்லம் போடுன்னா என் மகன் டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ அதனால நான் சொல்லவே இல்லை. அது வரைக்கும் ரோலர் கோஸ்டர் மாதிரி ஓடிக்கிட்டு இருந்த மிக்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கு பட்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்மூத்தாகவே ஓட ஆரம்பிச்சிச்சு. விட்டு விட்டு விடாமல் என் மக அரைச்சி முடிச்சிட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து நமக்கு கிடச்சிருச்சுங்க. இதுதான் வந்து ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். சுகரை இன்னும் கொஞ்சம் பவுடர் பண்ணி போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக வந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. எது எப்படியோ என் பொண்ணு ரொம்ப ஹாப்பிங்க. கடையில் பாட்டிலில் வாங்கி சாப்பிட்ருந்தா கூட அதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் இருக்கும்னு நமக்கு தெரியாது. பட் இதில் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம், எக்ஸப்ட் சுகருங்க.